நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள். இத்தகவல் காஞ்சி டைம் சேவை கமிட்டி நிர்வாகி PA Ilango. இரைப்பை பலம், உணவு செரிமானத்தை சீராக்கும் பாரம்பரிய மண் குளியல். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சி NH1 பகுதியில் பாரம்பரிய மண் குளியல் மையம் இயங்கி வருகிறது. இதனை பசித்தர் மூலிகை மகேந்திரன் நடத்தி வருகிறார். 42 நாட்கள் தனிமையில் இருந்து மண் குளியல் குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்து சித்த மருத்துவ மண் குளியலின் மகிமையை தெரிந்து கொண்டதாக பசித்தர் மூலிகை மகேந்திரன் தெரிவித்துள்ளார். மண் குளியல் என்பது மருத்துவம் கலந்தது என்றும், இதன் மூலம் இரைப்பை பலப்படும், உணவு செரிமானம் சீராக இருக்கும், உடலில் உள்ள அசுத்த கழிவுகளை வெளியேற்றும் என்றும், வாரம் ஒருமுறை மண் குளியல் குளித்தால் உடலில் உள்ள சோர்வுகள் நீங்கி இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், மண் குளியலுக்கு வயது வரம்பு கிடையாது எனவும் எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது என்பதையும் ஆணித்தரமான வாதத்தை எடுத்துரைத்தார். மண் குளியலுக்கான கருத்தல் மண்ணை மலை அடிவாரத்தில் இருந்து எடுத்து வந்து தேவையான நபர்களுக்கு மண் குளியல் செய்து வருவதாக பசித்தர் மூலிகை மகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் விவரங்கள் அறிய 8939238922 என்ற செல்போன் எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு பசித்தர் மூலிகை மகேந்திரன் தெரிவித்துள்ளார். நம்ம காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சித்தர் மூலிகை மகேந்திரன் பேசுகிறேன். என்று பாருங்க, செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் மண் குளியல் நடக்குது. அது வந்து சார் உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் ஹரிதாஸ்.
ஹரிதாஸ். இன்னைக்கு என்ன நாள் சார்? 27
27/4/2025ங்க.
சரி, இன்னைக்கு ஐயா வந்து மண் குளியல் போட்டிருக்கேன். ஐயா இப்போ மண் குளியல் போடுறேன். இப்படி பண்ணும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு வந்து இந்த மண் குளியலோட நன்மைகள் என்ன உங்களுக்கு தெரிஞ்சது?
மண் குளியலுங்கிறது உடலுக்கு தேவையான ஒன்று. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மண்ணில் தான் பிறந்தோம்.
ம்
பிறக்கும் போது குழந்தைங்க எல்லாமே மண்ணில் விளையாடும் போது அது முழுமையான சந்தோஷத்தோடு விளையாடும்.
ம் ம் ம்
இந்த மண்ணுங்கிறது பிரிக்க முடியாத ஒன்று. அதனால தான் இந்த பிள்ளையார் தத்துவத்தை என்ன பண்ணாங்க,
ம்
மண்ணை பொம்மையை செஞ்சு கடலில் கொண்டு கரைச்சாங்க. ஏன்னா மண் ஒரு நாள் என்ன ஆகும், கரையக்கூடியது.
ம் ம் ம்
இந்த உடம்பு மண்ணால் ஆனது. அதனால தான் அந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தில் சொல்லுவாங்க, இயற்கை விதிமீறலே நோய்களுக்கு காரணம் அப்படிம்பாங்க.
ஓ
இயற்கை விதிமீறல்ல வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு.
ம்
மண்ணை வந்து உடல்ல பூசிட்டு குளிக்கிறதுனால காயும் போது என்ன ஆகுது, உடல்ல உள்ள வந்து ரொம்ப சந்தனம் மாதிரி செஞ்சிருக்கிறாரு இவரு.
ம் ம்
அதுக்காகவே இவரை முதல்ல பாராட்டணும்.
ம்
ஏன்னா மண்ணை வந்து சந்தனம் கூட கொரகொரப்பா இருக்கும், சந்தனத்தை விட ரொம்ப வளவளப்பா இருக்கும்.
ம் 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 ம்
இந்த அளவுக்கு இருந்தது இல்லை. இது ரொம்ப குளிர்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்குது. ஒரு செஞ்சது ரொம்ப நிறைவாகவும் நல்லாவும் இருக்குது.
சரி, ஏன் அப்படின்னா இது வந்து பாருங்க, இது வந்து என்னன்னா புற்றுமண் கிடையாது. நான் புற்றுமண்ணே குளிக்க கூடாதுன்னு சொல்லுவேன். இது வந்து நம்ம புற்றுமண் குளியல் வந்து பாதி குளியல், ஆதி குளியல் கிடையாது. அது மருத்துவ ரீதியாக வர்றது. நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஏரியிலையோ நிலத்துலையோ குளத்துலையோ இருக்கிற மண்ணு தான் தேய்ச்சி குளித்தாங்க. அதை தான் பதப்படுத்தி இது மாதிரி வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்கிறேன். இதை எல்லாரும் நீங்கள் வந்து தேய்த்து குளிங்க சொல்றீங்களா? உங்களுடைய உணர்வு என்னங்க ஐயா? எப்படிங்க ஐயா இருக்கு இப்போ?
ஐயா, இது யான் பெற்ற இன்பம் பெருகிய வையகம்.
ம்
அதுபோல இந்த நம்ம இந்த இந்த உடல் நலத்தை பேணக்கூடிய மண் குளியலை வந்து அனைவரும் எப்போதும் எங்கேயும் பயன்படுத்த வேண்டும்.
ம் ம்
நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்துறதா நம்ம இடையில வந்து மறந்து விட்டோம் அல்லது கிடைக்காம தடுக்கப்பட்டு விட்டோம்.
ம்
இப்போ அந்த வாய்ப்பு திரு பசித்தர் மூல மகேந்திரன் மூலமாக கிடைக்கும் பொழுது அதை அங்கங்கு பயன்படுத்தி.
சித்தர் மூலிகை மகேந்திரன், நன்றி, மகிழ்ச்சி. சூப்பரா அப்படி செய்யலாம். இது பாருங்க, சும்மா இது பாருங்க, அவரு லாஸ்டா தேய்ச்சி கொடுக்க போறாரு பாருங்க, சூப்பரா இருக்கும். அப்படியே பாயம் பாருங்க. இது மாதிரி நீங்க மசாஜே பண்ண முடியாது. ஆயில் மசாஜ் தான் இது வரலாம் பண்ணியிருக்காங்க. மண் மசாஜே பண்ணதில்ல. நீங்க புத்து மண்ணு குளியலோ ஏரியில் இருக்கிற மண்ணுலாம் எடுத்து நேராக குளிச்சிங்கன்னா, இந்த மாதிரி மசாஜ் பண்ணீங்கன்னா தோலை டாட்டாரா கிழிச்சிடும். இது வந்து சூரிய ஒளியில் வந்து புடம் போடுற மண். இது வந்து இந்த மண் குளியல் வந்து நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். இதுவரையில யாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணதில்லை. அதனால இந்த வெய்ய காலத்தெல்லாம் நல்லா தேய்ச்சி குளிங்கோ, உடல்ல இருக்கிற கழிவுகள் வந்து வெளியேறும். இந்த மண் வேணும்னாலும் கொரியரில் அனுப்புவேன். வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. 8939238922. பசித்தர் மூலி மகேந்திரன். நன்றி, மகிழ்ச்சி. அது ம்
இருக்காரு. இது ரொம்ப மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு.
ம்
வாய்ப்பு கிடைக்கிறவங்க இவர்கிட்ட இருந்து செய்யும் போது, குளிக்கும் போது நல்ல பலன் அடையலாம்.
ம்.